இப்போ எங்கே வந்திருக்கோம்? வாலாஜாபாத் வட்டம் இளையனார்வேலூர் முருகன் கோயில் இருக்கோம். சஷ்டி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டினால முருகன் கோயில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். ஆ ஏகி சொல்லுப்பா. ஆ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ம் சொல்லு சொல்லு சொல்லு. வேறு குட்டி முருகர் பாரு, சிரிக்கிறாரு. ம் ஹாய் சொல்ல போகிறாரு, உங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்ல போகிறாரு.
ஏது சொல்றாரு மரம் மயில்லாம் இருக்குது சொல்றேன்.
ம் ஹாய். ம் ஹாய் சொல்லுங்க. ம் ஹாய் சொல்லு.
ஆ.
உங்கள் குழந்தைங்கள்லாம் விளையாடின்னு இருக்கு பாருங்கள். இப்போ அபிஷேகம் நடந்துருக்கு. மாலை நேரத்தில் வந்திருக்கோம். ஒன்று சிறிது நேரத்தில் வந்து முருகர் உள்ள கோயிலில் சுற்றி வர போகிறாரு.
சவுண்டு
இப்போ எல்லா பக்தர்களும் வெயிட் பண்ணி இருக்காங்க, காத்துன்னு இருக்காங்க. உள்ள அபிஷேகம் நடந்துன்னு இருக்குது.
மரம் மயில்லாம் இருக்குது, வாங்க வந்து பாருங்க சொல்லு. அங்க சொல்லு கேமரா. மரம் மயில் முருகர்லாம் இருக்கிறாரு, வந்து பாருங்க அங்க சொல்லு.
இங்கே வாலாஜாபாத்துலேருந்து பத்து கிலோமீட்ரு தான் இங்கே இளையனார்வேலூர். நேரம் கிடைக்கும் போது வந்து பாருங்கள். குழந்தவரம் அருளும் இளையனார் வேலூர் சுப்பிரமணியர் பாலசுப்பிரமணியர் திருக்கோயில்.
சங்கரனா ஸ்டிச்சிங் அனுப்புறது பாரு.
இப்போது உள்ள அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் முடிஞ்ச உடனே சாமி தரிசனம் செய்ய காத்துன்னு இருக்காங்க எல்லா பக்தர்களும்.
அங்க காட்டு, நான் எடுக்கிறேன், நீ பேசு.
நம்ம ஆண்டு மேலே வந்து முருகர் வந்துருக்காரு. முருகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம் வாங்க. முருகா முருகா, என்ன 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 எதுக்காக வந்திருக்கீங்க? முருகா முருகா, பாலகுமரா, சுப்பிரமணியா, என்ன குமரா, வேலா, வேடா வேடா வேடா, ஏ மூடா, என்ன பண்ணிங்கிற?
வேடா
இங்க பொண்ணு ஏஞ்சிருக்காங்க.
பாலகுமரா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுப்பா? வேலவா வேலவா பாலகுமரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். முருகா சொல்லு முருகா. முருகா தினமாவு வேணுமா? என்ன வேணும்? முருகா முருகா சொல்லு முருகா, சொல்லு சொல்லு முருகா. முருகா என்ன அம்மா பின்னாடி வஞ்சிக்கின? முருகா முருகா பாருங்க, தாங்குகோல் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் வந்து முருகர் உள்ள சுற்றி வர போகிறாரு. சஷ்டி முருகா விளக்கேற்ற இடம் பாருங்க, விளக்கேற்றின்னு இருக்காங்க. பக்தரெல்லாம் காத்து கொண்டு இருக்காங்க.
ஏஞ்சிக்கினே கிடக்கணும் உட்காந்து.
அபிஷேகம் முடிந்து திரும்ப சந்திக்கலாம். வணக்கம்.